ஜனாதிபதி அவர்கள் ஹம்பாந்தோட்டை, அதே போல மாத்தறை, கதிர்காமம் ஆகிய பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கு ஹம்பாந்தோட்டை, அதே போல மாத்தறை பிரதேச மாவட்ட இணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு பல விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அதன் போதும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு தலைப்பெற்றிருக்கிறது. அரசியல் அதிகாரமும் அதிகாரிகளும் கூட்டு பொறிமுறையில் இருக்க வேண்டும். ஹம்பாந்தோட்டை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. மக்களுக்காக அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்தை வெற்றி பெற செய்வதற்கு அனைவரின் ஆதரவும் அவசியமாகும். நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கும் அரசியல் அதிகாரமும் அரசு அதிகாரிகளும் ஒரு கூட்டு பொறிமுறையின் அங்கமாகவே இருக்க வேண்டும். யாரும் தனித்தனியாக செயற்பட முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தென் மாகாண அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டுக்கு ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கு 574 மில்லியன் நிதி ஒதுக்கியிருந்தாலும் அதில் இதுவரை 23 மில்லியன் ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து அதிகாரியிடம் கேட்டிருந்த ஜனாதிபதி இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்களின் தேவைகளுக்காக இதனை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்ற விடயத்தையும் ஜனாதிபதி அவர்கள் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த அம்பாந்தோட்டை மாவட்ட இணைப்பு குழு கூட்டத்தின் போது வலியுறுத்தியிருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதில் மேலும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அதன் தொடர்புடைய ஒதுக்கீடுகளை முறையாக செலவிட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். ஹம்பாந்தோட்டை மாவட்ட செயலர் கேட்போர் கூட்டத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற அம்பாந்தோட்டை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை தெரிவித்தார். தென் மாகாண அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டுக்கு ஹம்பாந்தோட்டை மாவட்டத்துக்கு 574 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கியிருந்த போதிலும் அதில் இதுவரை 23 மில்லியன் ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டிருக்கிறது. இது 4% முன்னேற்றமாகும். இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்களின் தேவைகளுக்காக ஒதுக்கீடுகளை முறையாக செலவிட வேண்டியது அவசியமாகும். மகாபலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகள் தொடர்பான சிக்கல்களை தீர்த்தல் உள்ளிட்ட காணி பிரச்சனைகள் குறித்தும் நாம் கவனம் செலுத்தி இருக்கின்றோம். பல்வேறு அதிகார தரப்பினருக்கும் சட்டவிரோத பரிவர்த்தனைகளுக்கும் காணி வழங்கப்படுவதற்கு பதிலாக மிகவும் தேவைப்பாடான மக்களுக்கும் பொருளாதார ரீதியாக நன்மை பயக்கும் நடவடிக்கைகளுக்கும் காணிகளை வழங்கும் கலாசாரம் நாட்டுக்கு தேவை. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள பாடசாலை கட்டமைப்பு குறித்து முறையான மீளாய்வு ஒன்றை மேற்கொண்டு திட்டம் ஒன்றை சமர்ப்பிக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றோம். அனைத்து பிள்ளைகளுக்கும் சிறந்த கல்வியை பெறும் மனித வளங்களை சிறந்த முறையில் நிர்வகிக்கும் மற்றும் வளங்களை அதிகபட்சமாக பயன்படுத்தும் ஒரு திட்டமாக இது இருக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அங்கு வலியுறுத்தியதாக கூறியிருக்கின்றார்.
වියදම් කරන්න ඕන, යොදවන්න ඕන, ආයෝජනය කරන්න ඕන. ඒ මුදල් ප්‍රමාණය තමයි නැවත මේ සංවර්ධන වැඩපිළිවෙල වලට මුදල් යොදවන්න පුළුවන්.
உணர்ச்சிகள் அல்லது உள்ளுணர்வுகளின் அடிப்படையில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. இதற்கான முறையான தரவு கட்டமைப்பு தேவை.
නමුත් අප යොදවන මුදල් ටික වියදම් කරන්න අසමත් වුණොත් මේ චක්‍රය බිඳ වැටෙනවා.
தரவுகளை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அதன் அடிப்படையில் தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும்.
ඒ නිසා ඔබතුමාලාගේ ප්‍රධාන කාර්යය තමයි මේ අපි වෙන් කරන ලද මුදල් ප්‍රමාණය වැය කරන්න ඕන.
அதிகாரிகள் பற்றாக்குறை உள்ளிட்ட அரச நிறுவனங்களின் பிரச்சனைகள் குறித்தும் கவனம் செலுத்தி இருக்கின்றோம்.
භාණ්ඩාගාරේ ලෑස්ති සියලු මුදල් ටික. අද භාණ්ඩාගාරය අවම කරන ඔබතුමා.
வீழ்ச்சி அடைந்துள்ள அரச சேவையை வலுப்படுத்த திட்டங்களை தயாரித்திருக்கின்றோம்.
අද අපි මුදල් සංචිතයක් අප සතුව තියෙනවා.
5 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு சேவைக்கு புதிதாக 30,000 பேரை நியமிக்க திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපිට මේ මුදල් ටික යොදවන්න පුළුවන්. මුදල් ප්‍රමාණයක් සතුව නැත්නම් මේ වැඩ කටයුතු එකක ප්‍රමාණය ඒවා භාර වෙන්නේ නිලධාරි මහත්මයා.
பிரதேச செயலாளர்கள் உட்பட ஒவ்வொரு துறையிலும் பணியாற்றுபவர்களின் வசதிக்காக தேவையான வாகனங்களை வழங்குவதற்கான நிதியை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்க எதிர்பார்த்திருக்கின்றோம்.
ඒක ලැබිච්ච වචනයක් සාර්ථක කරගන්න සමත් වෙනවාද, මැදිහත් වෙනවාද, නායකත්වය දෙනවාද, මෙහෙවනවාද කියලා සාර්ථක. ඔබතුමාලා කාර්යය මේ අවුරුද්දේ අපි වෙන් කරන ලද ප්‍රාග්ධන මුදල් වියදම් කරනවද නැද්ද කියලා බැරි නම් දැන්මම කියන්න.
ஹம்பாந்தோட்டை காட்டு யானை முகாமைத்துவ சரணாலயத்தின் செயற்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தோம். காட்டு யானை பிரச்சனைகள் தீர்வாக செய்யப்பட்ட யானைகள் வழித்தடத்தை நிர்மாணிப்பதற்காக அடையாளம் காணப்பட்ட காணிகளை அவை தனியார் துறைக்கு உரியவை அல்லது அரசுக்கு சொந்தமானவையா என்பதை பொருட்படுத்தாமல் அவற்றை கையகப்படுத்தி திட்டத்தை செயல்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருக்கின்றோம்.
මෙන්න මේ කොටස අපිට බෑ කියලා කිව්වොත් නැවත යොදවන්න තියෙන මේ මුදල් වෙන් කරලා තියෙන්නේ ඒවා වැඩ නැතුව නෙවෙයි. තව විශාල ජනතාවගේ ප්‍රශ්න තියෙන ගැටලු තියෙන විශාල අවශ්‍යතා ප්‍රමාණයක් තිබෙනවා. හරිම අසාධාරණයි. මේ මුදල් ටික වියදම් කරේ නැත්නම් තව අවශ්‍යතා තිබුණොත් මුදල් වෙන් කරලා ඒවත් අපි කරන්න ඕනේ.
மாவட்டத்தின் விவசாய பிரச்சனைகள், மீன்பிடி துறைமுகம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் அவற்றுக்கு வழங்கக்கூடிய குறுகிய கால மற்றும் நீண்ட கால தீர்வுகள் குறித்தும் இங்கு ஆராயப்பட்டதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
ඒ නිසා කරන්න බැරි නම් කරන්න ඕනේ. අපි අපේක්ෂා කරන අරමුදු සාර්ථකවාද කියලා බැලීමකුත් අපිට අවශ්‍යයි. මම හිතුවා අපි මුදල් වෙන් කරනවා, වෙන් කරනවා යනවා.
மக்களுக்காக சேவை செய்வதற்காக, மக்களுக்கு திட்டங்களை முன்வைப்பதற்காக, கொண்டு செல்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
පොලිසි ප්‍රශ්න වශයෙන් ගත්තොත් මතුවලා තියෙන බිල්ඩින් ප්‍රශ්න. විසඳන්නම ඕන. රාජ්‍යය මොකක්ද කියලා බලලා මොන ව්‍යාපෘති මොකද කියලා බලලා ඒ ටික අවසන් කරන්න මොකද ගත වෙන දිනයක් පාසා.
அதனை சரியாக பயன்படுத்துங்கள் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பது.